வாழ்க்கையில் ஒரு இலக்கை நிர்ணயித்து விடாமல் முயற்சி செஞ்சால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லையா அந்த முயற்சியில் வந்து எங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்படி தான் என்னுடைய ஹண்ட்ரட் கேயும். வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயமா சாதிச்சுட்டு போகும்போது அதை ஒவ்வொரு டார்கெட்டை நாம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணினா இதை நான் உனக்கு கிஃப்டாக தருவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே நீங்கள் உழைக்கிற பணத்திலிருந்து ஒரு கிஃப்ட்டை நீங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கணும். அது வந்து உங்களையே என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேறு யாரும் நமக்கு கிஃப்ட் தருவாங்களா அப்படின்னு சொல்கிறத விட நாமளே நமக்கு நம்ம ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணதுக்கு பிறகு நமக்கு நாமளே கிஃப்ட் கொடுத்துக்கிறது வந்து ஒரு வேற லெவல் விஷயம். அதில் ஒரு விஷயம் தான் நான் இந்த கோப்ரோக்கு வந்து மீடியா மோட் கண் மிச்ச நாளாக வாங்கணும் வாங்கணும்னு ஆசையில் இருந்தேன். என் அதோட சேர்த்து அதுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா பேட்டரிஸ் அந்த மாதிரி செல்ஃபி ஸ்டிக் அது எல்லாமே வாங்கணுமென்று இருந்தேன். ஸோ இதெல்லாமே வந்து தேவைப்பட்டுட்டு இருந்துச்சு எனக்கு. பட் ஹண்ட்ரட் கே அடித்ததுக்காக வேண்டி எனக்கு நானே ட்ரீட் கொடுக்குற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தேவையானதை எந்த உழைப்பிலிருந்து நானே எனக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொள்கிற அளவுக்கு ஒரு நிலைமைக்கு வந்திருக்கேன். என் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இந்த கேமரா வாங்குறதுக்கு எங்கே நல்ல பிளேஸ் இருக்குது, மைக் வாங்குறதுக்கு எங்கே நல்ல பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் பர்சனலாக வந்து எந்த கேமராவாக இருந்தாலும் சரி, எந்த மைக்காக இருந்தாலும் சரி, எந்த மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த யூடியூபுக்கு தேவையான இந்த கேமரா அந்த மாதிரி கெஜமெட்டிக் விஷயம் எல்லாம் கேமரா ஃபைன் விஷன் அப்படின்னு சொல்கிற ஷாப்பில் தான் நான் வாங்குவேன். இவங்களோட பிரான்ச் வந்து கேண்டிலையும் இருக்குது, இன்னும் ஒரு பிரான்ச்சும் இருக்குது. ஸோ அதில் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், நான் அவங்களோட கண்டாக்ட் நம்பரும் போடுறேன். ஸோ நீங்கள் ட்ரோனாக இருந்தாலும் சரி, கேமரா இருந்தாலும் சரி, கோப்ரோவாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி ஒரு கெஜமெட்டிக் வாங்க போறீங்கன்னு சொன்னால், நீங்கள் டிஎஸ்எல்ஆர் கேமரா வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இவங்கள்ட்ட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவங்களோட மோர் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். என்னுடைய ஹண்ட்ரட் கே அடிக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருந்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி.